கீழே உள்ள குர்ஆன் வசனமும் ஹதீஸும் முரண்பாடாக உள்ளது. ஆரிஃபுங்கிறவர் கேட்கிறாரு, ஒரு குர்ஆன் வசனத்தையும் போட்டிருக்கிறார். போட்டு என்ன செய்யறாருன்னா ஒரு ஹதீஸையும் போட்டிருக்கிறாரு. அது ரெண்டும் முரணா இருக்குது அப்படிங்கிறார். என்ன குரான் குர்ஆன் வசனம் என்ன போடுறாருன்னு கேட்டால் ரெண்டு நூற்றி எழுபத்தி ரெண்டு வசனத்தை அவர் போடுறார். நம்பிக்கை கொண்டு வரேன், நாம் உங்களுக்கு வழங்கிய தூய்மையானவற்றை உண்ணுங்கள், நீங்கள் அல்லாஹ்வை வணங்குவோராக இருந்தால் அவனுக்கு நன்றி செலுத்துங்கள் அப்படின்னு இந்த வசனம் இருக்கிறது. இந்த வசனம் என்ன செய்யணும்னா தூய்மையானதை சாப்பிட சொல்லுது. சரி, ஹதீஸ் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், உங்களில் ஒருவருடன் க ஒரு கவலை உணவு கீழே விழுந்து விட்டால் அதில் பட்ட அசுத்தங்களை நீக்கிவிட்டு அவர் சாப்பிடட்டும், அதை சைத்தானுக்கு விட்டுவிட வேண்டாம் அப்படிங்கிற ஒரு ஹதீஸ் வந்து முஸ்லீம்ல இருக்குன்னு சொல்லி இந்த ரெண்டையும் போட்டு அல்லாஹ் வந்து அசுத்தமானதை சாப்பிடாதேங்கிறான், அசு தூய்மையானதை தான் உண்ணுங்கிறான். அதான் அல்லாஹ் வழங்கிய தூய்மையானவற்றை உண்ணுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். இந்த ஹதீஸ்ல ஒரு உணவு கவனம் கீழே உணவு எடுத்து சாப்பிடுங்கன்னு இருக்குது, இது தூய்மை இல்லாமல் இருக்கிறது. அப்ப தூய்மையானதை உண்ண சொல்லி குர்ஆன் சொல்லுகிறது, தூய்மையற்றதை உண்ண சொல்லி ஹதீஸ் சொல்லுது, முரணா இருக்குது அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வி. அல்லாஹ் சொல்லக்கூடிய தூய்மையானதுடைய அர்த்தம் நீ விளங்கிக்கணும். தூய்மையானதை உண்ணுங்கள் என்று சொன்னால் ஹலாலுக்கு தான் அந்த வார்த்தையெல்லாம் சொன்னான். தூய்மையான மொழிபெயர்த்துறோம். தூய்மையானதை கொண்டு கருத்து என்னன்னு கேட்டா, ஏமாத்தாம மோசடி பண்ணாம அடுத்தவனுடைய பொருள் அபகரிக்காத முறையில எந்த உணவு கிடைச்சாலும் அதுக்கு பேர் தையிபாத்து, தூய்மையானவை. தூய்மையானவை என்று சொன்னா அந்த ஹலாலா இருக்கும்ல, அந்த ஹலாலுங்கிறதுக்கு தான் அல்ல தூய்மையானுங்கிற வார்த்தை யூஸ் பண்றான். அப்ப ஹராமை சாப்பிடாதீங்க என்பதை தான் அந்த வசனம் சொல்கிறது. அதே நேரத்தில் அசுத்தத்தையும் சாப்பிடக்கூடாங்கிற ஒரு விஷயம் வேற. ஆனால் உணவை பொறுத்த வரைக்கும் அந்த உணவு கீழே விழுந்தால் அதை எடுத்துருங்கன்னு சொல்றாங்கல்ல, அது உணவுங்கிற என்ன உணவுங்கிறத நம்ம பார்க்கணும். நம்ம நாட்டில் உள்ள உணவுங்கிறது என்னது? சோறு, அதில் குழம்பு ரசம் எல்லாத்தையும் ஊற்றி அது ஒரு குழ குழம்பு இருக்கும். அதை போய் கீழே விழுஞ்சுன்னு வைங்க, அதை எடுத்தீங்கன்னா அதில் உள்ள மண்ணு கிண்ணு எல்லாம் சேர்ந்து தான் வரும், அழுக்கு அசுத்தங்கள்லாம் சேர்ந்து வந்துடும். இதை போய் சாப்பிடுன்னு என்ன செய்ய முடியாது, கழுவிட்டு சாப்பிட்டாலும் அதில் உள்ள எல்லாமே போயிடும். இதுக்கு வந்து சரியாக வராது. ரசுல்லா காலத்துல காஞ்ச ரொட்டி ரொட்டி தான், ரொட்டியை சாப்பிடுவாங்க. ரொட்டி ஒரு துண்டு கீழே விழுந்துருச்சு, பேரிச்சம்பழம் கீழே விழுந்துருச்சு, ஊற்றி விட்டு திங்க வேண்டியதானே, அதில் நஷ்டமாயிர போகுது. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உணவு என்பது என்னன்னு கேட்டால், அவங்க காலத்தில் இருந்த உணவெல்லாம் நம்ம நாட்டு இந்த சோறை கற்பனை கூட பார்க்க இயலுமா? இந்த சோறு குழம்புலாம் ஊற்றியா சாப்பிட்டாங்க? வெறும் ரொட்டி தான், பேரிச்சம்பழம் ரொட்டி. அப்போ பேரிச்சம்பழம் கீழே விழுந்தாலும் எடுத்து சாப்பிட்றது தப்பு, இன்னும் தப்பு கிடையாது தானே. நம்ம ஒரு இடத்துல உங்க சாப்பிட்றோம்னா சுத்தமான இடத்துல உங்க சாப்பிடுவோம். தவறு கீழே விழுந்துருச்சு, அதையும் இந்த அந்த உணவு எதுக்கு வீணாக்குன்னு மண்ணுக்குன்னு ஒட்டியிருக்கேன், ஊதி விட்டு என்ன செய்யணும், மண்ணு மண்ணெல்லாம் போட்டு தானே வருது. நீங்கள் சாப்பிடக்கூடிய அரிசியெல்லாம் க காலில் போட்டு மிதிச்சு கிதிச்சு தானே வருது. சர்க்கரை வாங்கி சாப்பிடல, அந்த சர்க்கரையெல்லாம் போய் இது திருச்சியில் போய் பார்த்துருக்கிறீங்களா?
பேகம்பள்ளிக்கு பக்கத்தில், காந்தி மார்க்கெட் பக்கத்தில் சக்கரை மூட்டையை குவிச்சு வச்சு மேலே ஏறி நின்றுக்கிட்டு நெத்தியில் வலிச்சு வேறெல்லாம் சிந்திக்கிட்டு வெட்டி வெட்டி அள்ளி போடுவாங்களே, அப்படிதான் சக்கரை தயா தயாராகி வருது. அப்போ நீங்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன செய்ய மாட்டீங்க, சக்கரை சாப்பிட மாட்டீங்க. அப்போ இந்த தூய்மைக்கு என்ன அர்த்தம்னா ஹலால்னு அர்த்தம். அதே நேரத்தில் வந்து பேரிச்சம்பழம் வருதுன்னா எத்தனை இடத்துல குவிக்கப்பட்டு எத்தனை மண்ணில் உளுந்து அப்புறம் கட்டி கட்டி உங்க முன்னாடி வந்திருக்கிறது. ஏற்கனவே பல மண் அது பார்த்துருக்கேன், பார்த்துட்டு தான் உங்கள்கிட்ட வருது. அதில் ஒரு பேரிச்சம்பழம் கீழே விழுந்துருச்சுன்னு சொன்னால் அந்த இடத்துல மண்ணுன்னு இருக்க, மண் இருந்தால் மண்ணை ஊதி விட்டு திங்க வேண்டியது தானே. அதே அந்த ஒரு பேரிச்சம்பழத்தை எதுக்கு வீணாக்கணே? அது உணவு பற்றாக்குறையா உள்ள அந்த காலத்தில், அந்த காலத்தில் ஒரு உணவே ஒரு பேரிச்சம்பழமாக இருந்த ஒரு காலத்தில் அது விழுந்துருச்சுன்னு அப்படி விட்டு போக முடியும்? அந்த உணவுடைய தன்மை. அதே மாதிரி கவளம்ன்றது கோதுமை ரொட்டி தான். ஒரு ஒரு வாய் பிச்சுட்டீங்க, டப்புனு கீழே விழுந்துருச்சு. கீழே விழுந்துருச்சுன்னு சொன்னால் என்ன இருக்கு, மண்ணுங்கன்னு விட்டு அவ்வளோதானே, தட்டி விட்டா போயிடும். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அசுத்தத்தை இங்கே சாப்பிட சொல்லவே இல்லை. கீழே விழுந்து அசுத்தம் ஆகவும் செய்யாது அவங்களுடைய உணவுக்கு. அப்போ அந்த உணவுங்கிற முறை வந்து நம்ம நாட்டு இந்த சோறு இந்த மாதிரியா உள்ள லிக்விட் மாதிரி உள்ள விஷயங்கள் இருக்குன்னு வைங்க, அதுக்கு இது பொருந்தாது. அதுக்கு காய்ந்த தன்மை உள்ள ஒரு பொருளாக பொருளாக உணவாக இருக்கும் என்றால் தான் அதை கீழே விழுந்தா அதை ஊதி விட்டு திங்கலான்னு வரும். அதை வந்து அதை இந்த வசனத்துக்கு என்ன செய்யாது.